வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சியில உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Mutton Kuzhambu வைக்கும் போது அதோட சுவையை உச்சத்துக்கு கொண்டு போற ஒரு ரகசிய மசாலா பத்தி தான். கறி குழம்பு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு பிரியம் உண்டு. ஆனா பல நேரம் குழம்புல நம்ம எதிர்பார்க்கிற அந்த பழைய காலத்து மனமும் தனிச்சுவையும் கிடைக்காது. அதுக்கு நம்ம சேர்க்கிற மசாலா ரொம்ப முக்கியம். குழம்புல ஆழமான சுவை வர ஒரு சிறப்பு விழுது தயார் செய்யணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், இஞ்சி, பூண்டு, கசகசா. இந்த 4 பொருட்கள் தான் நம்ம ஹீரோஸ். ஒரு மிக்சி ஜார்ல கொஞ்சமா தேங்காய் துருவல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் கசகசா இதையெல்லாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. பொதுவா மசாலாவை குழம்பு தாளிக்கும் போதே சேர்த்துருவோம். ஆனா இங்க தான் நம்ம ரகசியம் இருக்கு. குழம்புல மட்டன் பாதி அளவு வெந்த அப்புறம் தான் இந்த விழுதை சேர்க்கணும். கறி பாதி அளவு வெந்த அப்புறமா இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்படி செய்யும் போது இந்த மசாலாவோட சுவையும் மணமும் மட்டன்ல முழுசா இறங்கிடும். அப்புறம் பாருங்க, குழம்போட சுவை அட்டகாசமா இருக்கும். மீண்டும் ஒரு சுவையான சமையல் டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.